நம்ம வேக வேகமாக கிளம்பி ஒரு பஸ் ஸ்டாப்பில் போய் நிற்போம். ஆனால் பஸ்ஸே வராது. நம்ம போகிற நிற்கிற க்யூ மட்டும் பார்த்தீங்கன்னா அது நகரவே நகராது, அப்படியே நிற்கும். சரி, பஸ்ஸு தான் ப்ராப்ளம், டூ வீலரில் போகலான்னா ரோடு பிளாக் ஆகும், ஜாம் ஆகும், நம்மளை சுற்றி விடுவான். சரி, அப்படியும் அவசரமாக அடித்து பிடிச்சி போய் ஒரு ஆளை பார்க்க போனோம்னா அந்த ஆள் கிளம்பி எங்கேயாவது வெளியில் போயிருப்பான். நீங்கள் சாயந்தரம் வாங்கலை அப்படிம்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் தான் நம்ம எவ்வளவு பொறுமைசாலிகள் என்று நமக்கே புரியும். பைபிள் சரித்திரத்தில் யோபு அப்படின்னு ஒரு மனுஷன் வருவான். அந்த மனுஷனை பற்றி பார்க்கணும் அப்படின்னா அவன் கடவுளுக்கு பிரியமாக, ஒரு நீதிமானா, ஒரு நேர்மையாளனா, அவருடைய உபதேசங்களை கீழ்ப்படுகிறவனா அவன் வாழ்ந்தான். அவன் நல்லா செல்வச்சீமானாக இருந்தான், ஐஸ்வர்யவானாக இருந்தான், ஆசீர்வாதமாக இருந்தான். இப்போது சாத்தானுக்கும் கடவுளுக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட் வருது. சாத்தான் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் அவனை ரொம்ப ஆசீர்வாதமாக வச்சுருக்கீங்க, அதனால தான் உங்களை ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறான். கடவுள் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் கிடையாது, அவன் உண்மையாகவே அவன் என்னை ஃபாலோ பண்ணுறவன் தான். சேலஞ்சா, சேலஞ்ச் அக்செப்டட். இப்போ வந்து யோபுவினுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய புயல். அவனுடைய சொத்து பத்துக்கள் போகுது, அவனுடைய பிள்ளைகள் மரிச்சிடுறாங்க, அவனுக்கு ஒரு வியாதி கூட வந்துடுது. இதெல்லாம் வந்து கடவுள் அவன் வாழ்க்கையில் அனுமதிக்கிறார், இவன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பார்க்குறதுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலையில் கூட யோபு வந்து தன்னுடைய பொறுமையை இழக்கவில்லை. அவன் கடவுளை மறுதளித்து பேசலை, தூஷிக்கலை, முறுமுறுக்கலை, குற்றப்படுத்தலை. அவன் ஆசீர்வாதமாக இருக்கும்போது எப்படி கடவுளுக்கு உண்மையாக இருந்தானோ, கடவுளுக்கு நன்றி சொன்னானோ, அதே மனநிலையில் இந்த மாதிரி நஷ்டமான சூழ்நிலைகள்லையும் அவன் தொடர்ந்து இருந்தான். இதை பார்த்தோன்னே கடவுள் அவனை ஆசீர்வதித்தார். திரும்பவும் அவனுக்கு பிள்ளைகள் பிறந்தார்கள், அவனுடைய வியாதி சுகமானது, அவனுடைய சொத்து பத்துக்கள் முதல்ல இருந்ததை காட்டிலும் ரெண்டு மடங்கு ஆசீர்வதித்தார்னு நம்ம பைபிளில் வாசிக்க முடியும். அதுதான் வசனம் சொல்லுது, பொறுமையாக இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே. யோபின் பொறுமையை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், கர்த்தருடைய செயலின் முடிவையும் நாம் அறிந்திருக்கிறோம். யோபு ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் இந்த கா இந்த வார்த்தை வருது. அப்போ நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது, சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் நம்ம டென்ஷன் ஆகக்கூடாது, பொறுமையை இழக்கக்கூடாது. பொறுமையாக இருக்கிறவர்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இதுதான் கர்த்தருடைய அந்த உபதேசத்தில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது. நம்ம பொறுமையாக இருப்போம், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். Have a good day. God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.